19-10-2025 இன்று முருகன்குடி ஊராட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திருமதி லதா மகேஸ்வரி அவர்களின் அன்பு மகள் கவிபாரதி அவர்களின் 29வது பிறந்தநாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை உணவு வழங்கினார்கள். செல்வி கவிபாரதி மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் அம்மா லதா மகேஸ்வரி, குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
9வது பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் கவி பாரதி அவர்களுக்கு. மிக்க நன்றி. நீண்ட ஆயுளோடும் தீர்க்காயுசோடும் நீங்கள் இருக்க வேணும். எங்களுக்கு உணவளித்தமைக்கு மிக்க நன்றி. நாங்கள்
இன்று பிறந்தநாள் கொண்டாடும் செல்வி கவிபாரதி மேம் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.